அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டிலேயே எளிமையான முறையில் வளர்க்கக்கூடிய மூலிகை செடிகளை பற்றி தான். அந்த மூலிகை செடிகளில் எப்படி வளர்க்கணும், அதோட பயன்பாட்டு முறை, அதோட பலன்கள், இதை எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்னைக்கு டாப்பிக்கோட ஃபர்ஸ்ட் செடி நமக்கு துளசி. துளசி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இந்த துளசியோட விதை எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி காஞ்ச விதைகளை எடுத்து போட்டாவே துளசி ஒன் வீக்கில் வளர்ந்துரும். அப்படி இல்லை அப்படின்னா நாற்று கொண்டு வந்து கூட வச்சு நம்மளால் வளர்க்க முடியும். அது ஒரு சின்ன தொட்டியில் வச்சாவே நல்லா வளரக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடியில் இருக்க இலைகள் நமக்கு சளி, இருமலை போக்குறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்கன்னா, துளசியை பிழிஞ்சு சாறு எடுத்து அது கூட சம அளவு தேனை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா துளசி இலைகளை அப்படியேவும் சாப்பிடலாம். அதுவும் இல்லை அப்படின்னா துளசி இலைகளை ஹாட் வாட்டரில் கொதிக்க வைக்கும்போது போட்டு அந்த எசன்ஸ் இறக்கிட்டு அந்த வாட்டரை நம்ம குடிக்கலாம். இது வந்து துளசியை உட்கொள்ளுவதற்கான ஒரு வழிமுறை. இந்த துளசினால நமக்கு நாள்பட்ட சளி, இருமல் எல்லாமே க்யூர் ஆகும். இது வந்து சித்த மருத்துவத்தில் குறிப்பிடப்பட்ட மிக சிறந்த மூலிகை. நம்மளோட செடி வகைகளில் இரண்டாவது செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. ஒரு சில இடத்துல இதை சம்பரவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பரவள்ளி அல்லது கற்பூரவள்ளி இலைகள். இந்த இலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய இலை நமக்கு பார்த்தாவே தெரியுது. இந்த செடியும் அதே மாதிரி தான். ஒரு சின்ன நாற்று கொண்டு வந்து ஒரு சின்ன டப்பால வச்சாவே நல்லா வளரக்கூடிய செடி தான். இந்த செடி வளர்ந்ததுன்னா அவ்வளோ யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு இலையை நம்ம டைரெக்டாகவும் சாப்பிட்லாம். நம்ம துளசி மாதிரி டைரெக்டாக ஒரு இலையை கடிச்சும் சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இலைகளை என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாட் வாட்டரில் போட்டு எசன்ஸ் இறக்கியும் குடிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஒரு இலையை எடுத்துட்டு நம்ம தோசைக்கல்ல நார்மலாக வாட்டினோம்னா இந்த இலை வந்து தொங்கிடும். நம்ம ஸ்டிஃபாக இருக்கிறது நார்மலாக தொல தொலன்னு ஆகிடும். அந்த இலையை வந்து அந்த தொல தொலன்னு ஆன இலையை கை பொறுக்கிற சூட்டில் ஹாட்டாக இருக்கும். ஏன்னா ஹாட்டை நம்ம வந்து ஒரு தோசைக்கல்ல அந்த இலையை போடும்போது அந்த இலை வந்து ரொம்ப சூடேறிடும். சூடேறுறங்காட்டி தான் அதோட அதோட ஸ்டிஃப்னஸ் எல்லாம் போய் தொல தொலன்னு ஆகிடும். அந்த இலைகளை குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி இருந்ததுன்னா அதை நெஞ்சில் அப்படியே பரப்பி பொறுக்கிற சூட்டில் அப்படியே வைக்கும்போது அது அப்படியே நெஞ்சு சளியை இறக்கிடும். இது முன்னாடி நெஞ்சுக்கும் வைக்கலாம், பின்னாடி முதுகுக்கும் வைக்கலாம். இதே பெரியவங்களா இருக்கும் பட்சத்தில் அதை புழிஞ்சு சாறு குடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அப்படியே மென்று சாப்பிட முடியும். இதனால நாள்பட்ட சளி, இருமல் எல்லாமே க்யூர் ஆகும்.
தேர்டு நம்ம பார்க்க போகிறது தூதுவளை. தூதுவளைங்கிறது நம்ம பழங்காலத்தில் கேள்விப்பட்ட ரச முறைகளில் ஒன்று. ரசம் வைக்கும்போது தூதுவளை ரசம் அப்படின்னே ஒன்று இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம அதை செய்யறதில்ல. தூதுவளை அப்படின்னா ஒரு சளியை முறிக்கக்கூடிய மிக சிறந்த அருமருந்தா அன்னைக்கு நம்ம பாட்டன் பூட்டன் எல்லாம் பார்த்துருக்காங்க. பட் இந்த தூதுவளை எங்கே கிடைக்கும், எப்படி வளர்க்குறது அப்படின்னா ஈஸியான விஷயம்தான். எங்கேயாவது உங்களுக்கு தூதுவளை செடியை பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கருப்பு கலர் பழம் இருக்கும். அந்த பழத்தை வந்து புழிஞ்சு விட்டாவே அதுலேருந்து தூதுவளை செடி வர ஆரம்பிச்சிடும். இதுக்கும் மிகப்பெரிய இடம் தேவை கிடையாது, ஒரு சின்ன தொட்டிலேயே வர ஆரம்பிச்சிடும். இதில் வர இலைகள் பார்த்தீங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். அந்த இலைகளை நம்ம பறித்து நம்ம ரசத்து கூட அரைச்சி ரசம் வைப்பாங்க. அப்படி வைக்க தெரில அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வைக்கக்கூடிய வீட்டில் வைக்கக்கூடிய தக்காளி அல்லது புளி ரசம் கூட கூட இதை நம்ம கொத்தமல்லி தழை மாதிரி கட் பண்ணி ஒவ்வொரு இலையை யூஸ் பண்ணலாம். இதனால நமக்கு சளி தொந்தரவு என்றைக்குமே வராமல் இருக்கும். அது அவ்வளோ சிறந்த அருமருந்தாக பயன்படுத்தக்கூடிய மருந்துல ஒரு வகை. நாலாவதாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெற்றிலை. வெற்றிலை எல்லாத்துக்குமே தெரியும், ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடியது. அதை விட மிக முக்கியமான விஷயம், நம்ம வயிற்றுல கேஸ் ப்ராப்ளம், ஒரு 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 அசிட்டிக் ப்ராப்ளம், ஒரு உப்பசமான ஃபீல் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே வெத்தலை வந்து மிக சிறந்த அருமருந்து. இப்போ வர்ற காலத்தில் வெத்தலையை சாப்பிட்றதுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் சாப்பாட்லேயும் பயன்படுத்துகிறாங்க. சாப்பாட்டு முறைகளில் சாப்பிட்றாங்க. அதாவது வெற்றிலை சாதம் அப்படிங்கிற ஒரு சாதமே அவைலபிளாக இருக்குது. கட் பண்ணி போட்டு நம்ம வணக்கி நார்மல் நம்ம ரைஸ் செய்கிற மாதிரியே வெற்றிலை சாதம் கூட அவைலபிள். இந்த மாதிரி வெற்றிலை சாதத்தை டென் டேஸ் ஒன்ஸ் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாவே நமக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே சீராகிரும். அது போக நம்ம வெற்றிலையை அப்படியே உடச்சி வெ வெற்றிலையை அப்படி அப்படி அப்படியே எடுத்து அதே மாதிரி ஹாட் வாட்டருக்குள்ளே போட்டு வேது பிடிக்கிறது, ஆவி பிடி ஆவி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஆவி பிடிக்கிறது, அதை வந்து ஹாட் வாட்டரில் போட்டு குடிக்கிறது, இது எல்லாமே வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையுமே போகக்கூடிய ஒரு அருமருந்து. இது எப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டெம் மாதிரி இருக்கும் வெற்றிலையில். அந்த ஸ்டெம்மை மட்டும் உடச்சிட்டு வந்து அந்த அந்த குச்சியை மட்டும் உடச்சிட்டு வந்து நம்ம ஒரு நாற்று மாதிரி பதியம் போட்டாவே அழகாக வெற்றிலை துளித்து வந்துடும். இது இதற்கு மிதமான வெயில் தான் வேணும். ரொம்ப வெயிலில் வச்சா வெற்றிலை வராது. மிதமான வெயிலில் வீட்டில் ஒரு ஜன்னல் அந்த மாதிரி இருந்தால் ஜன்னல் மேலே கூட நம்ம வச்சோம்னா நல்லா வளரக்கூடிய ஒரு செடி தான். நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை. கற்றாழை வந்து எல்லாத்து வீட்லேயும் பார்த்துருப்போம். இதற்கு மண் வேணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நம்ம அந்த கற்றாழையை வேரோட பிடுங்கி தலைகீழாக வீட்டுக்கு முன்னாடி தொங்க விட்டாவே அதுவே நல்ல க்ரோத் கிடைக்கும். நம்ம கற்றாழையில முதல் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், இது வந்து சாப்பிட்றதுக்கு இன்டேக்காகவும் எடுத்துக்கலாம், அவுட்டேக்காகவும் பயன்படுத்தலாம், வெளிப்புறத்திற்கும் பயன்படுத்தலாம். இன்டேக்காக வெறும் வயிற்றுல உள்ளே இருக்க வெள்ளை கலர் ஜெல்லை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது வயிறு வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய பூச்சி வகைகள் எல்லாமே சாகுது. நமக்கு தேவையில்லாத வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே சீராகும். இது போக நம்ம வெளிப்புறத்தில் ஃபேஸ்க்கு, ஹேர்க்கு எல்லாம் அப்ளை பண்ணும்போது நிறைய மெடிசினல் வேல்யூவை இந்த கற்றாழை கொடுக்குது. இதை போ இதை மட்டும் இல்லாமல் இந்த கற்றாழைக்கு ஒரு ஸ்பெஷல் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம வீட்டில் வளர்க்கும் போது எந்த ஒரு எந்த விதமான தேவையில்லாத பூச்சிகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வராது, முதல் விஷயம். இரண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கற்றாழை வளர்றதை வச்சு நம்ம வீட்டோட நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டியை கண்டுபிடிக்க முடியும். இந்த கற்றாழைக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்க இடத்துல மட்டும்தான் வளரும். நெகட்டிவிட்டி அதிகமாக இருந்தது இந்த வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த எந்த வீட்டுக்கு வெளியே நம்ம கற்றாழை கட்டுறோமோ அந்த கற்றாழை வளராது. இதே வந்து பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்குது அந்த வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை க்ரோத் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இதுதான் மெயினாக அந்த காலத்தில் யூஸ் பண்ண சளி, இருமல், வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடிய வீட்டிலேயே வளர்த்த செடிகள். இதை நம்மளும் ஈஸியாக வளர்த்துற முடியும். சின்ன இடத்துலையே இந்த மாதிரி மூலிகை செடிகளை வளர்த்து நம்மளுக்கான சின்ன சில பிரச்சனைகளை நம்மளே க்யூர் பண்ணிக்க முடியும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செடிகள்லாம் வைங்க. Thank you. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.